Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு பொதுவான ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி என்ன தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். என்ன தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ வந்து தமிழ் மாதத்தில் ஐந்தாவது மாதமான ஆவணி மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. ஆவணி மாதமானது இந்த டைம் ஆகஸ்டுடைய 17ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பிறந்தது. ஸோ ஆவணி மாதத்தில் சூரியன் சிம்ம ராசியில் பயணத்தை துவங்கியிருக்கிறாரு. அவருடைய சொந்த ராசியான சிம்ம ராசியில் துவங்கியிருக்கிறது ரொம்ப விசேஷம். ஆவணி மாதமானது ஜோதிட ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் மிக முக்கியமான மாதம் என்று சொல்லலாம். ஸோ ஆவணி மாதத்தில் மிக மிக முக்கியமான விசேஷமான நாட்கள்னு பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி என்று சொல்லப்படுது. விநாயகர் பெருமான் அவதரித்த தினம் வந்து இந்த ஆவணியில் வரும். அதனால் ஆவணி மாதம் ரொம்ப விசேஷமான மாதம். ஆவணி மாதத்தில் வளர்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தி தான் விநாயகர் பிறந்த தினமாக உலகமெங்கும் கொண்டாடப்படுது. ஸோ விநாயகர் சதுர்த்தி இந்த வருடம் எப்போ வருது அப்படிங்கிறத தான் சொல்ல போகிறேன். ஆக்சுவலி சதுர்த்தி திதியானது இந்த டைம் 2 நாளில் வருது. அதனால் எந்த நாளில் விநாயகர் சதுர்த்தியாக கொண்டாடணும் அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். ஸோ விநாயகர் சதுர்த்தி வழிபாடு என்னைக்கு செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பயன்பெறுங்க. ஆக்சுவலி எல்லாத்துக்குமே முழுமுதற் கடவுளாக திகழக்கூடியவர் விநாயகர் பெருமான். அவர் அவதரித்தது ஆவணி மாதத்தில் வளர்பிறையில சதுர்த்தி. அந்த நாள் தான் விநாயகர் சதுர்த்தியாக கொண்டாடப்படுது. விநாயகரை எல்லார் வீடுகள்லையுமே வந்து வழிபாடு செய்யப்படும். ஸோ விநாயகருக்கு சிறப்பு பூஜைகளும் செய்யப்படும். விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு உலகமெங்கும் இருக்கக்கூடிய தமிழர்கள் விநாயகரை வழிபாடு செய்யாமல் இருக்க மாட்டாங்க. எல்லாத்துக்குமே முழுமுதற் கடவுளாக திகழ்பவர் விநாயகர் பெருமான். ஆவணி பிறந்துச்சுனாவே விநாயகருடைய மாதம் என்பது அனைவருமே வந்து கொண்டாடுவோம். ஸோ விநாயகர் சதுர்த்தி இந்த வருடம் எப்போ அப்படிங்கிறத சொல்கிறேன். அதை தெரிஞ்சுக்கிட்டு அந்த நாளில் வழிபாடு செய்யுங்க. விநாயகர் சதுர்த்தி வர்றதுனால என்னென்ன விநாயகருக்கு பலகாரம் படைக்கணும், என்ன மாதிரியான பூஜை புனஸ்காரங்கள் செய்யணும் அப்படிங்கிறத எல்லாமே அடுத்தடுத்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். தொடர்ந்து வீடியோவை வந்து நீங்கள் பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக நிறைய தாள்களை வந்து நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஃபஸ்ட்டு விநாயகர் சதுர்த்தி இந்த டைம் 2 நாளில் வர மாதிரி இருக்கிறதுனால எந்த நாளில் வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத வந்து புள்ளி விவரத்தோட ஷேர் பண்ணுறேன். முதல்ல விநாயகர் சதுர்த்தி என்னைக்கு வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் அடுத்தடுத்த வீடியோவில் நாம் வந்து தாள்களை வந்து பார்க்கலாம். அதாவது என்ன மாதிரியான பரிகாரம் செய்யணும், அது மட்டும் இல்லாமல் என்ன மாதிரி விநாயகருக்கு நாம் வந்து நெய்வேத்தியம் வைத்தா அவர் மனசு குளிரும் அப்படிங்கிறத எல்லாமே அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோவில் வந்து பார்க்கலாம். சரி வாங்க, இப்போ விநாயகர் சதுர்த்தி இந்த டைம் என்னைக்குங்கிறத முதல்ல பார்க்கலாம். விநாயகர் சதுர்த்தி 2025 ஆகஸ்ட் 26ஆம் தேதியா ஆகஸ்ட் 27ஆம் தேதியா அப்படிங்கிற மாதிரி ஒரு கன்ஃபியூஷன் போயிட்டுருக்கு.
ஏன்னா இந்த ரெண்டு நாள்லுமே சதுர்த்தி திதியானது இருக்குது. அதனால் எந்த சதுர்த்தியில் நாம் விநாயகர் வழிபாடு செய்தால் நல்லதுங்கிறத சொல்கிறேன். அதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அந்த நாளில் விநாயகர் வழிபாடு செய்து பயன்பெறுங்க. அதாவது ஆகஸ்ட் 26ஆம் தேதியா 27ஆம் தேதியா அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். விநாயகர் சதுர்த்தி என்பது விநாயகரை போற்றி கொண்டாடக்கூடிய வழிபாடக்கூடிய ஒரு அற்புதமான நாளாகும். இந்த நாளில் விநாயகரை நம்மளுடைய வீட்டில் எழுந்தருளை செய்து அவருடைய மன மகிழும்படி பூஜைகள் செய்து வழிபட்டு வேண்டிய வரங்களையும் ஆசிகளையும் பெறக்கூடிய நன்னாள் என்று கூட சொல்லலாம். இந்த நாளில் விநாயகரை வழிபட்டால் அடுத்து வரக்கூடிய ஓராண்டிற்கு விநாயகருடைய அருளால் அனைத்து காரியங்களும் வெற்றிகரமாக சிறப்பானதாக நடைபெறும். அதனால தான் விநாயகர் வழிபாடுங்கிறது ரொம்ப முக்கியமான வழிபாடாக கருதப்படுது. தடைகளை அகற்றி ஞானத்தையும் செல்வ வளத்தையும் வழங்கக்கூடியவர் விநாயகர் பெருமான். அவர் அவதரித்த, அதாவது அவர் பிறந்தது தான் ஆவணி மாத வளர்பிறை சதுர்த்தி. அந்த நாளை தான் விநாயகர் சதுர்த்தியாக ஆண்டுதோறும் நாம் உலகமெங்கும் கொண்டாடுகிறோம். சதுர்த்தி என்பது திதிகளில் நான்காவது திதியாக வரும். அதனால் சதுர்த்தி திதியை அடிப்படையாக வைத்து விநாயகர் சதுர்த்தியானது கொண்டாடப்படுது. ஆக்சுவலி பொதுவாக எந்த ஒரு காரியத்தை துவங்குவதற்கு முன்பு விநாயகரை வழிபட்டு விட்டு தான் துவங்குவது நம்மளுடைய இந்துக்களுடைய வழக்கம். அதாவது ஒரு சின்ன காரியம் செய்கிறதா இருந்தாலும் சரி, பெரிய காரியம் செய்கிறதா இருந்தாலும் அந்த காரியத்தை துவங்குறதுக்கு முன்பு மஞ்சளில் விநாயகரை வழிபட்டு விட்டு தான் தூங்குவோம். அதுதான் நம்ம இந்துக்களுடைய பழக்கம். இதனால் விநாயகருடைய அருளால் அந்த காரியத்தில் வெற்றி, லாபம் ஆகியவை கிடைக்கும் என்பது ஒரு நம்பிக்கை. அதுவும் விநாயகர் அவதரித்த விநாயகர் சதுர்த்தி நாளில் அவரை மனதார வழிபட்டால் அதனால் நமக்கு வளர்ச்சி, புதிய துவக்கம் ஆகியவை ஏற்படுவதோடு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய பிரச்சனைகள், துன்பங்கள், சவால்கள், சிக்கல்கள் இதெல்லாம் இருந்த இடம் தெரியாமல் காண போகும். அதாவது இந்த பிரச்சனைகள்ல இருந்து விடுபட முடியும் என்று சொல்லப்படுது. இதனால் விநாயகர் சதுர்த்தி அனைத்து தரப்பினர் நம்ம எல்லாருமே வெகு சிறப்பாக கொண்டாடுவது நல்லது. உங்கள் ஏரியாவிலலாம் விநாயகர் சதுர்த்திக்கு ஏற்பாடு பண்ணிட்டீங்களா அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஆண்டு விநாயகர் சதுர்த்தியானது ஆகஸ்ட் 27ஆம் தேதி புதன்கிழமை வருவதாக பஞ்சாங்கத்திலையும் காலாண்டிலையும் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆக்சுவலி ஆகஸ்ட் 26ஆம் தேதி பகல் 2:22 மணிக்கே துவங்கி ஆகஸ்ட் 27ஆம் தேதி பகல் 3:52 மணி வரை சதுர்த்தி திதி இருக்கு. அதற்கு பிறகு பஞ்சம திதி துவங்கி விடுது. பொதுவாக மற்ற திதி வழிபாடுகள் அனைத்தும் சூரிய உதயத்தை அடிப்படையாக வைத்து தான் கணக்கிடப்படும். ஆனால் விநாயகர் பெருமானுக்கு சதுர்த்தி வழிபாடு என்பது சந்திரனை அடிப்படையாக வைத்து வழிபாடு செய்யக்கூடிய ஒரு வழிபாடு. ஸோ சங்கடகர சதுர்த்தி வழிபாடு தோன்றியதற்கு காரணமே சந்திரன் என்று நம்ம சொல்லிடலாம். அதனால் சதுர்த்தி வழிபாட்டின ஆகஸ்ட் 26ஆம் தேதி மேற்கொள்ள வேண்டுமா அல்லது ஆகஸ்ட் 27ஆம் தேதி மேற்கொள்ள வேண்டுமா என்ற குழப்பம் ஏற்பட்டிருக்கு.
ஆகஸ்ட் 26ஆம் தேதி அன்று மாலை சந்திர உதய நேரத்தில் சதுர்த்தி திதி இருக்குது. அதே சமயம் ஆகஸ்ட் 27ஆம் தேதி மாலை 4 மணிக்கு முன்பாகவே சதுர்த்தி திதி நிறைவடைந்து விடுது. இந்த குழப்பம் இப்படி இருக்கிறதுனால நான் உங்களுக்கு தெளிவாக ஷேர் பண்ணுறேன். தேய்பிறை சதுர்த்தியான சங்கடகர சதுர்த்தி வழிபாடு மட்டுமே சந்திர உதயத்தை அடிப்படையாக வைத்து வழிபாடு செய்யணும். வளர்பிறை சதுர்த்தி வழிபாடு என்பது சதுர்த்தி திதியை அடிப்படையாக வைத்து செய்யப்படக்கூடிய வழிபாடு. அதனால் ஆகஸ்ட் 26ஆம் தேதி சதுர்த்தி இருந்தாலும் அன்னைக்கு விநாயகர் வழிபாடு செய்ய வேண்டாம். ஆகஸ்ட் 27ஆம் தேதி சூரிய உதயம் வருதுல, அந்த நாளில் தான் சதுர்த்தி வழிபாடு செய்யணும். ஆகஸ்ட் 26ஆம் தேதிக்கு பிற்பகலுக்கு பிறகு சதுர்த்தி துவங்குது. இதனால் ஆகஸ்ட் 27ஆம் தேதியே நீங்கள் விநாயகர் சதுர்த்தியை கணக்கில் எடுத்துக்கொண்டு இந்த வருடம் வழிபாடு செய்யலாம். இந்த வழிபாட்டை மாலையில தான் செய்ய வேண்டும் என்ற எந்த கட்டாயமும் கிடையாது. ஆகஸ்ட் 27ஆம் தேதி காலையில் 11 மணி முதல் பகல் 1:40 மணி வரை எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் விநாயகர் சதுர்த்தி வழிபாட்டினை செய்யலாம். இதுவே விநாயகர் சதுர்த்தி வழிபாட்டிற்கான சுபமுகூர்த்த நேரமாக குறிப்பிடப்படுகிறது. இந்த தினம் மாலையில் சதுர்த்தி திதி இருக்காது என்பதால் காலை முதல் பகல் வரையிலான நேரத்திற்குள் விநாயகர் சதுர்த்தி வழிபாட்டினை நிறைவு செய்து கொள்வது நல்லது. சதுர்த்தி வழிபாட்டினை மாலையில் செய்யக்கூடிய வழக்கம் உள்ளவர்கள் ஆகஸ்ட் 26ஆம் தேதி மாலையை கூட வழிபாடு செய்யலாம். விநாயகர் சதுர்த்தி வட மாநிலங்களில் 10 நாள் விழாவாக கொண்டாடப்படும். நம்ம ஊர் சைடுகளில் 3 நாள் 5 நாள் வழிபாடாக செய்யப்படும். ஸோ நம்மளுக்கு எப்படி விநாயகரை வழிபாடு செய்யணும்னு நினைக்கிறோமோ அந்த மாதிரி வழிபாடு செய்யலாம். இப்படி தான் வழிபாடு செய்யணும், அப்படி தான் செய்யணும் அப்படிங்கிறது எந்த ஒரு இதுவும் கிடையாது. ஏன்னா பிடித்தால் பிள்ளையார் என்ற சொல்லுக்கேற்ப பிடித்து வைத்தாவே பிள்ளையார் வந்துடுவார், நாம் செய்யக்கூடிய பூஜைகளை ஏற்றுக்குவார். அதனால் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிள்ளையாரை வழிபாடு செய்கிறது ரொம்ப ஈஸியான விஷயந்தான். ஸோ இப்போ பிள்ளையார் வழிபாடு செய்கிறது என்னைக்குங்கிறது தெரிஞ்சிருப்பீங்க. ஆகஸ்ட் 27ஆம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு நீங்கள் பிள்ளையார் வழிபாடு செய்யலாம். ஸோ அன்றைக்கே பிள்ளையார் வழிபாடுக்கான இதெல்லாம் பண்ணி நீங்கள் பிள்ளையாருடைய ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்ளலாம். இல்லை ஆகஸ்ட் 26ஆம் தேதி செய்யலாமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக செய்யலாம். அன்றைக்கி மாலையில் செய்யலாம். முடிஞ்சளவு ஆகஸ்ட் 27ஆம் தேதியே வழிபாடு செய்யுங்க. டைமிங் நான் சொன்னல, அந்த காலை நேரத்திலே வழிபாடு செய்யுங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோவில் என்ன மாதிரியாக பிரசாதங்கள் பண்ணணும், பரிகாரங்கள் பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே ஷேர் பண்ணுறேன். அதெல்லாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க.
அதே போல் இந்த ஒரு வீடியோவை நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன் நான் ஷேர் பண்ண சொல்கிறேன்னா, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க வீடியோ பார்க்கணும், அவங்களுக்கும் சதுர்த்தி என்றைக்கு வருது அப்படிங்கிறத கிளியராக தெரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் இந்த வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கன்னு சொல்கிறேன். அனைவருமே இந்த சதுர்த்தி என்னைக்குங்கிறத தெரிஞ்சு பயன்பெறட்டும். இதே போல் நெக்ஸ்ட்டு இன்னொரு இம்பார்ட்டண்டான ஆன்மீக பரிகாரத்தோடு புதிய ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணலனா ஃபஸ்ட்டே சொன்னது போல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற அந்த அப்டேட்டான தாள்களை பற்றி வீடியோ வரும்போது நோட்டிஃபிகேஷன் வந்து உடனே பார்த்து பயனடைய முடியும். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.